எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஐம்பத்தி மூன்றாவது நாள். வழக்கம் போல் காலையில் மூணேகால் மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டேங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணேன். விளக்கேற்றுறதுக்கும் ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி மாயையை வெல்ல முடியாது அப்படின்ற தலைப்பில் ஒரு சின்ன குட்டி கதைங்க. நாரதர் சத்தியலோகத்தில் பிதா பிரம்மாவை பார்த்துட்டு வைகுந்தத்துக்கு போகிறாரு. அங்கே விஷ்ணு லட்சுமி ரெண்டு பேரும் உல்லாசமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நாரதரை கண்டதுமே விஷ்ணு பிடியிலேருந்து லட்சுமி தேவி விலகி ஓடி மறைஞ்சிடுறாங்க. இப்போ நாரதர் ரொம்ப வருத்தமாக இருக்கார். நாராயணா, நான் என்ன தீயவனா, பிரம்மச்சாரி, பற்றற்றவன், மாயையை வென்றவன், என்னைய பார்த்த உடனே ஓடி மறைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ தன்னையே நாரதர் வந்து உயர்வாக எண்ணி பேசியதை நினச்சி விஷ்ணு சிரிக்கிறாரு. எந்த பெண்ணும் கணவனை தவிர வேறு ஆடவனை காணும்போது நாணமோடு ஒதுங்குவது நியதி. லட்சுமியும் அப்படியே தான் செய்தாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ நீ சொன்னது விந்தையாக இருக்குது. மாயையை வென்று விட்டதாக கூறினாய். இது எப்படி? இதுவரைக்கும் தேவர்களோ முனிவர்களோ சிவனோ யாருமே வெல்ல முடியாத மாயையை நீ மட்டும் வென்று விட்டாயா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ விஷ்ணு சொல்லு சொ சொல்கிறாரு, நாரதா, மாயையை அறிய விரும்புகிறாயா? வா, மூர்க்க குணம் அதிகம், யாராலையும் வெல்ல முடியாது, இதை புரிய வைக்க முடியாது. மாயை இருக்கிற இடத்துக்கு நான் உன்னை அழைச்சிட்டு போய் காட்டுறேன் வா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறாரு. பூலோகத்துக்கு வராங்க. பூலோகத்தில் புருஷ தீர்த்தம் அப்படின்ற ஒரு தடாகம் இருக்குது. அங்கே வந்துட்டாங்க. இப்போ விஷ்ணு சொல்கிறாரு, நம்ம நகரத்துக்கு போகணும், நீ தடாகத்தில் போய் நீராடிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நாரதர் வீணையை கரையில் வச்சுட்டு குளத்துல இறங்கி நீரில் மூழ்கி மூழ்க போகிறாரு. மூழ்கிட்டு எழுந்திரிச்சு பார்க்குறாரு. பார்த்தா கரையில் பெண்ணாக ஆடை ஆபரணங்கள் அணிஞ்ச ஒரு பெண்ணாக மாறி இருக்கிறாங்க. ஒரே ஆச்சரியமாக இருக்குது. அப்படியே நிற்கிறாரு. இப்போ அங்கே காலத்துவஜன் அப்படின்ற ஒரு மன்னன் வந்து மன்மதன் போல் அழகு கவர்ச்சி அதிகமாக இருக்கவன்ட்ட இப்போ காட்டுக்கு வேட்டையாட போயிட்டு தாகத்துக்கு தண்ணி குடிக்க குளத்துக்கு வரான். இப்போ கரையில் நிற்கிற அழகான மங்கையை பார்த்து வியக்கிறாரு. பெண்ணே, நீ யாருன்னு கேட்குறாரு. என்னை பற்றி எனக்கே தெரியாதுன்னு அந்த பெண்ணு சொல்கிறாங்க. உடனே மன்னன் சொல்கிறாரு, நீ யார், எதை பற்றியும் எனக்கு கவலையே இல்லை, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நாரதருக்கு தன்னோட முன் நினைவே இல்லை. இப்போ மனைவியாக இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுறாங்க. மகிழ்ச்சியாக இருக்காங்க, ரொம்ப இனிமையோடு இருக்காங்க. அதனால் கருவுற்று ஒரு குழந்தை பெற்று எடுக்கிறாங்க. அந்த பையனுக்கு பேர் வீரவர்மன்னு பேர் சுட்டுறாங்க. திரும்பவும் நல்லபடியாக வாழ்க்கை இனிமையாக போகுது. அடுத்த வருஷமே இன்னொரு பையன் பிறக்கிறான். சுதன்மன்னு அவனுக்கு பேர் வைக்கிறாங்க. இப்படியே காலப்போக்கில் பிள்ளைங்கள்லாம் பெருசாக போய் கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு பேர பிள்ளைங்கள்லாம் பிறக்குது. இப்போ குடும்பம் பெருசாயிருச்சு, பிரச்சனைகள் பெருசாயிருச்சு. இப்போ பிரச்சனைகள் தலைவிரித்து ஆடுது. இப்போ இந்த பெண் வந்து சதா காலமும் தன்னுடைய பசங்க பேர பிள்ளைங்க இதை பற்றியே சிந்தனை.
நாரதரோட நிலைமை அப்படின்றது ஒன்றுமே தெரியல அவங்களுக்கு. இப்போ ஒரு நாள் பகையரசன் வந்து படை நாட்டு மேலே படையெடுத்து வரான். நாட்டை முற்றுகையிட்டுட்டான். பிள்ளைங்க பேரன்கள் எல்லாருமே போய் போரிட்டு துரதிருஷ்டவசமாக எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. இப்போ வயதான அரசன் அரசி ரெண்டு பேரும் தான் மிச்சம். பிள்ளைங்க பேர பிள்ளைங்க இழப்பு வந்து ரொம்ப வேதனையாக இருக்கா, அழுகுறாங்க, புலம்புறாங்க. எல்லாத்தையும் எல்லாருமே இறந்து நம்ம மட்டும் உயிரோடு இருந்து என்ன பயன் அப்படின்னு துடியாக துடிக்கிறாங்க. துயரக்கடலில் மூழ்குறாங்க. விஷ்ணு வந்து முனிவர் உருவத்தில் அந்த பெண்ணுக்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏன் அழுகுற அப்படின்னு. நடந்ததையெல்லாம் சொல்லி ரொம்ப புலம்புறாங்க, அழுகுறாங்க. இப்போ முனிவர் சொல்கிறாரு, பையன் பேரன் இப்படிலாம் இல்லற வாழ்க்கையில் பாசம் வச்சா ஒருத்தர் மேலே ஒருத்தர் பாசம் வச்சுக்கிறது துக்கம்தான் மிஞ்சுது. இறந்து விட்டதால் உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள சம்மந்தம் இல்லை. நீங்கள் இப்போ அதுலேருந்து கடைந்தேறுற வழியை இப்போ தேடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஈமக்கிரியை எல்லாம் முதல்ல செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ தடாகத்தில் மூழ்கி உங்களுடைய துயரங்கள்லாம் தீரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரியே ஈமக்கிரிகள்லாம் செஞ்சுட்டு தடாகத்தில் மூழ்கிறதுக்கு போகிறாங்க. அங்கே புருஷ தீர்த்தம் அப்படின்ற ஒரு தடாகம் இருக்குது. அங்கே போய் மூழ்கி ஏஞ்சி பார்க்குறாங்க. பெண் உருவம் நீங்கி நாரதராக ஏஞ்சி வராரு. மன்னன் வந்து எந்திரிச்சு வராரு. எங்கே என் மனைவி அப்படின்னு தேடுறாரு. என் மனைவி இல்லாத என்னால் வாழவே முடியாது அப்படின்னு புலம்புறாரு மன்னன். உடனே விஷ்ணுவாக இருந்த முனிவர் சொல்கிறாரு, மனைவியை நீ எங்கே பார்த்தியோ அங்கேயே பிரிஞ்சிருக்க, நீ புலம்புனாலும் திரும்ப வர மாட்டாங்க. அதனால் நீ அரண்மனையில் போய் சுகமாக இரு, இல்லை அப்படின்னா காட்டுக்கு போய் தவம் இருந்து முக்திக்கு அடையிற வழியை தேடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இப்போ நாரதர் வந்து முனிவராக இருக்கிற மகாவிஷ்ணுவோட அருகில் வராரு. இப்போ மகாவிஷ்ணுவாக மாறி நின்று இது வரைக்கும் என்ன நடந்தது நாரதா அப்படின்னு கேட்குறாரு. மாயனா என்னன்னு தெரிஞ்சு வந்திருப்பியே அப்படின்னு கேட்குறாரு. நாரதர் யோசிக்கிறாரு. பெண்ணா அறிய மாறிய அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாமே அவருக்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சு நாரதருக்கு. இப்போ அவர் கேட்குறாரு, இப்போ என்னால் ஞாபகத்துக்கு வருது முற்பிறவி பற்றி, ஆனால் நான் வந்து பெண்ணாக இருக்கும்போது நான் நாரதராக இருந்தது எதுவுமே என்னுடைய ஞாபகத்துக்கே வரலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ எதை அறிய முடியலையோ அதுதான் மாயை. மாயையில் விடுபட்ட நினைவு வரும், அதில் விடுபடலைன்னா நினைவு வரதா வராது. மும்மூர்த்திகளாலுமே வெல்ல முடியாதது மாயை தான். உலகமே அதில் தான் மூழ்கி கிடக்கு. அதாவது பராசக்தியால் நிர்வகிக்கப்படுகிறது மாயை. அதனால் பராசக்தியோட பூஜை மந்திரங்கள் இதெல்லாம் செஞ்சு வரணும். தேவியோட அருள் இருந்தால் தான் நம்ம அதிலேருந்து விடுபட முடியும், மாயையிலேருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கிறாரு மகாவிஷ்ணு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தம் பூஜை ஐம்பத்தி மூன்றாவது நாள். வழக்கம் போல் சுறுசுறுப்பாக இன்னைக்கு வரைக்கும் நல்ல விதமாக போய்கிட்டு இருக்கு ஆண்டவன் அருளால்.